என்னங்க எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நான் உங்க villageammani பேசுறேங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம எதை பத்தி ஒரு வீடியோ பார்க்க போறோம்னா, முழுக்க முழுக்க இது சிரிக்க வைக்கிறதுக்கு மட்டுமே இந்த வீடியோ நாங்கள் எடுத்துக்கிறோமுங்க. சும்மா ஒரு சின்னதாக ட்ரை பண்ணிக்கிறோமுங்க. இது யாரையும் புண்படுத்துறதுக்காகவோ சங்கடப்படுத்துறதுக்காகவோ இல்லைங்க. மறக்காம வீடியோ பார்த்து போட்டு பிடிச்சிருந்தா சிரிச்சு போட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயம் புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. என்னங்க நான் சொல்றது, இப்படி பண்ணா அப்படி பண்ணலாமா, எப்படிதான் பண்றது இது?
என்ன பண்ண போறீங்க? எப்படி பண்ண போறீங்க?
அடே
எந்நேரம் பார்த்தாலும் ஃபோனும் கையுமா என்னதான் பண்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே.
ஏங்கண்ணே, போனும் கைமா இருந்துன்னு போனன்னு வேடிக்கை பார்த்துட்டே இருப்பாங்க.
ஆ,
ஒரு யோசனை ஒண்ணு வந்துச்சு, அதை பண்ணலாமான்னு வேண்டாமான்னு அதுக்கு ஒரு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்ன யோசனை வந்திருக்கு? என்கிட்ட ஷேர் பண்ணுங்க பார்க்கலாம்.
ஒன்றரை ஷேர் பண்ணாம ஆறுகிட்ட ஷேர் பண்ண போறேன். ஏன்னா முக்கியமான ஆளே அதுல நீதான்.
என்ன ஷேர் பண்ணுங்க. மறுக்காவும் ஃபோனை பார்க்கறத பாரியா.
சரி விடு, முத அப்புறமா முத ஒன்றரை பேசிட்டு அதுக்கப்புறமா என்னன்னு சொல்றேன். அதாவது கண்ணு, நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் உனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
விவசாயம் பண்றோம், மாடு கண்ணு வாக்குறோம், இப்படி எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்கிறோம். இருந்தாலுமே நமக்குன்னு ஒரு தனிய ஒரு அடையாளத்தை உருவாக்கலான்னு பார்த்துட்டு இருக்கிறேங்க கண்ணே.
அதுதான் தெரிஞ்ச விஷயமாச்சே.
ஆ
அப்புறம் என்ன அடுத்தபடியான யோசனை?
அது வந்து பாத்தீங்கன்னா இந்த போன் வாக்குறோம்ல, ஆற பார்த்தாலும் நான் யூடியூப்ல இருக்கிறேன் நான் யூடியூப்ல இருக்கிறேங்கிறாங்க. அது சரி, அந்த யூடியூப் தான் என்னன்னு நாமளும் ஒரு கை பார்த்து போடலான்ட்டு இப்ப யூடியூபர் ஆகலான்னு முடிவு பண்ணிக்கிற. நீ என்ன நினைக்கிற?
யூடியூபரு
ஏன் அப்புறம்
நீங்க. சரி சரி,
என்ன சாமி இப்படி போஸ்க்குன்னு சொல்லி போட்ட? நமக்கு தெரிஞ்சது என்னமோ அதை பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு அத்தனை வழி இருந்தாலுமே இந்த யூடியூப்லயும் நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்களாமா. அப்புறம் நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கலாம் பாரு. அதுக்குதான்
சம்பாதிக்கலாமே. சம்பாரிங்க சம்பாரிங்க.
சம்பாதிங்களே இல்ல, நீதான் அதுக்கு முழு உதவி பண்ணவே போற.
ஆத்தாடி ஆத்தா, இனி என்னென்ன சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குதோ.
உனக்கு ஒரு பொசிஷன் அதுல கொடுத்துக்கிறேன்.
என்ன பொசிஷனு?
அது பொசிஷன் தான் நான் கரெக்டா சொல்லி போட்டேன்னா நமக்கு வேற இங்கிலீஷ் பீஸ் தகராறு, அதை கேக்குறேன்.
கரெக்டாக தான் சொல்றீங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
அது என்ன பொசிஷன்னு கேட்டீங்கன்னா, இந்த கேமரா பிடிக்கிறதுக்கு ஆள் இல்ல மணி நமக்கு.
ம், சரிதான்.
அதுக்கு தான் ஒண்ணு கேமரா மேனா வச்சுக்கலாமான்னு. கேமரா மேன் இல்ல, கேமரா உமேனு.
சரி சரி, நடத்துங்க நடத்துங்க. ஆரம்பிச்சிட்டீங்கள?
சாமியே, ஒரு நம்ம ஊர்ல பழமொழி இருக்குது, இந்த நெல்லுக்கு பாயிர தண்ணி கொஞ்சம் புல்லுக்கும் பாய்ங்குவாங்கல்ல, அந்த மாதிரி நாளைக்கு நான் பெரிய யூடியூபர் ஆயிட்டேன்னா நீயும் கொஞ்சம் அப்படியே ஃபேமஸ் ஆயிருவீல்ல.
என்ன பழமொழி? பாயட்டும் பாயட்டும். சரிங்க முனியோ,
ஆனா ஒன்றரை பேர் சத்தியமா நான் சொல்லுவேன் கண்ணே, நீ கவலைப்படாத.
ஒரு முடிவோட தான் இருக்கீங்க. வரட்டா?
சரி சரி வா, நான் யோசனை பண்ணி வைக்கிறேன்.
என்ன போடுறதுன்னு தெரிய மாட்டேங்குது.
Madam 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 என்ன கவிதை எழுத போறீங்க?
நம்ம
என்னமோ வைரமுத்து மாதிரி நடந்துக்கிட்டே இருக்கீங்க.
சாமியே இப்ப யூடியூபர் ஆகணும்னு முடிவு பண்ணி போட்டோம்.
ஆ சரி
அதுக்கு என்னமோ மெயில் ஐடி ஓபன் பண்ணுங்க, உங்க சேனலுக்கு ஒரு பேர் வைங்கன்னு சொன்னாங்க.
சரிங்க.
நானும் சும்மா பச்சக்குன்னு இருக்கட்டுமேனு நம்ம வில்லேஜ் பச்சைக்கிளி அது பறந்துக்கிட்டு போயிட போதே பச்சைக்குன்னு இருக்கட்டுமேன்ட்டு நம்ம வில்லேஜ் அப்படி சேனல்னு ஒரு பேர் வச்சு போட்டேன்.
ஆ பச்சைக்கிளின்னு வச்சு போட்டீங்களா? அடேங்கப்பா, சூப்பரா இருக்குதே.
ஏன்னா என்ற பேர் அமணியாச்சு, நாம இருக்கிறது வில்லேஜ்லயாச்சு.
ஆ
ஸோ நம்ம இதுல இங்கிலீஷும் கலந்த மாதிரி இருக்கணும், நம்ம கிராமம் கலந்த மாதிரி இருக்கணும். அதனால இப்படி வச்சு போட்ட பேர் எப்படி இருக்குது?
சரி, செம்மையா இருக்குதுக்கா. வேற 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 லெவலு போங்க.
அதான் இப்ப பேரெல்லாம் ஆரம்பிச்சு எல்லா சேனலும் எல்லாம் ஓபன் பண்ணியாச்சு.
ஆ
ஆனா என்ன போடுறதுன்னு அதுல தெரியல. அதான் கண்டென்ட்டுங்கிறாங்கோ, ஷார்ட்ஸுங்கிறாங்கோ, லைவுங்கிறாங்கோ. அதை சரி நம்ம அது ஏதாவது ஒண்ணு உள்ள போடலாமே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
யோசிங்க. ஆளை விட்டா போதும் சாமி, நான் வரட்டா?
அட இரு சாமியே, நான் நீ கொஞ்சம் ஐடியா கீடியா கொடுத்துட்டு போலாம்ல.
நமக்கு மேல் மாடி ரொம்ப காலிங்கோ. அக்கா கோ இங்க பாருங்க ஒரு நிமிஷம். என்ன ஒரே சோகம்? நானே ஒரு குட் நியூஸ் சொல்றதுக்கு வந்தேன்.
குட் நியூஸா? என்ன குட் நியூஸ்?
என்னக்கா யூடியூப் ஆரம்பிச்சிங்கல்ல, என்ன வியூஸ் போகுது தெரியுமா?
ஆமா,
எல்லாம் என்ன நாலு கே அஞ்சு கே ஆறு கேன்னு போயிட்டு இருக்குது. நீங்க என்னன்னா சோகமா இருக்கிறீங்க. நான் வேற சந்தோஷத்தை ஷேர் பண்றதுக்கு வந்தா.
அந்த ஷார்ட்ஸ் போட்டதானே சொல்லிட்டு இருக்கிற.
ஆங்க்கா
போயிருக்குமே ஆறு ஏழுக்கே எல்லாம்.
ஆமா, அதுதான் சொல்றேன்ல. சரி சரி, ஆகுறேன் ஆகுறேன்ட்டு யூடியூபர் ஆகிவிட்டீங்க போலயே.
அம்மணியே,
என்னாச்சு?
அங்கதான் ஒரு தப்பு நடந்து போச்சு.
என்ன தப்பு நடந்துச்சு?
அதே காபி ஸ்ட்ரைக்கு கொடுத்து போட்டாங்கோ.
என்னது காபி ஸ்ட்ரைக்கு டீ ஸ்ட்ரைக்கா? இது என்ன அது, இது புதுசா இருக்குது?
ஐயோ சாமியே, ஆறுது. நான் என்ன பண்ணி போட்டேன், இன்னொருத்தங்க இது நல்லா இருந்துச்சு சாமி அந்த ஷார்ட்ஸு, அதை எடுத்து நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணி போட்டேன்.
சரிங்க சரிங்க
அது யூடியூப்காரன்னா அதெல்லாம் அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிறாராமா.
சரி.
அது தெரியாம நான் எடுத்து அப்லோட் பண்ணி போட்டேன். கடைசியா என் சேனலுக்கு காப்பி ஸ்ட்ரைக் கொடுத்து போட்டாங்க கண்ணு.
கடவுளே கடவுளே, புறவு என்ன பண்றது இப்போ?
அது அது ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லி போட்டாங்க.
ஆ
அதனால நான் இப்ப மறுபடியும் என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறேன், வாட்ச் அவர் வேற வரணுமா, அதை லைவ் போடலான் இருக்கிறேன்.
சரி, லைவ் தானே பண்ணுங்க.
ஆமா கண்டிப்பா.
அதுக்கு நான் தான் கேமரா பிடிக்கணுமா? வந்து
அப்புறம் கண்டிப்பா நீதான், நீ இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம நீ இல்லாம நீயே.
வாரேன். முடிவு பண்ணிட்டீங்களே?
நாம எப்படியாவது லைவ் போடுறோம், வாட்ச் அவர் எடுக்கிறோம், மானிட்டேஷனை வாங்குறோம். அக்கா அண்ணனுக்கு வணக்கம் சொல்றாங்க, அண்ணன் அக்காவுக்கு வணக்கம் சொல்றாங்க.
அம்னியக்கா என்ன லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு போலயே.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க.
ஏங்கண்ணே வாங்கண்ணே. அப்புறம் லைவ் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னாச்சுங்க?
அட சப்ஸ்கிரைபர் ஆயிரத்துக்கு மேல வந்துட்டாங்க.
சந்தோஷம் சந்தோஷங்க.
ஒரே சந்தோஷம் தான். இன்னைக்கு இந்த லைவோட வாட்ச் அவர் இப்ப எனக்கு முடிய போகுது.
அப்படியே
நாளைக்கு அனைவரும் மானிட்டேஷன் அப்ளை பண்ணிடுவேன் நானு.
பண்ணிடுவீங்கல்ல? நீ
கண்டிப்பா பண்ணி தட்டி தூக்குறேன் பாத்துக்கோ.
நீ பண்ணுக்கா, உன்னால உன்னால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுக்கா.
ஆ பண்ண போறேன் பண்ண போறேன். சரி கண்ணே, நான் இதை இப்ப முடிக்க போற லைவ் டைம் முடிய போகுது. நல்லா முடிச்சு போட்டு இது பண்றேன் என்ற உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது என்னது?
அட நான் பாரு தோப்புல தெரியாம வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன். உங்க மாமா வேற வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு.
சரி
தெரிஞ்சுதான் சத்தம் போடுறாரு. எல்லாரும் போன எடுத்து கையில எடுத்தாலே என்னமோ டெரரா பாக்குறாங்க கண்ணு.
சரி சரி.
என்ன பண்றது? சாலைக்குள்ள நின்று லைவ் போட முடியறதில்ல, தோப்புல வந்து போட முடியல. சாலைக்கிட்ட நின்று போடலாம் பார்த்தா எங்க அத்தை வேற பாத்துட்டே வராங்க. சரி தோப்புல வந்து ஓடலான்னு பார்த்தா மாமா வந்து பார்த்துட்டே நிக்கிறாரு. நான் என்னதான் பண்றது? ஒரு வீடியோ எடுத்து ஒரு யூடியூபர் படுற பாடு இருக்குதே, ஒரு லைவ் போடுறதுக்குள்ள ரொம்ப பெரிய சிரமமா இருக்குது. சைலன்ஸ் லைவும் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க நம்ம யூடியூப்காரண்ண.
ஒரே குஷ்டம்.
நான் தான் என்னதான் பண்றது?
ஆ
அதை பேசி போட்டுக்கிறேன். சரி இரு இரு, நல்லா நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன். சரியா? நல்லா இருக்கிறீங்களா? சரி சரிங்க, ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு எல்லாரும் வந்துட்டீங்க. நான் போயிட்டு வரணுங்க. நான் மறுபடியும் அடுத்த வாரம் நான் பார்க்கலாங்க. சரிங்களா? சரி போயிட்டு வரட்டுங்களா? எல்லாம் டாட்டா சொல்லிருங்க. ரொம்ப சந்தோஷமுங்க. ஆ முக்கியமான விஷயம், அட லைக் பண்ணாதீங்க, லைக் பண்ணி போட்டு போங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. ஏனுங்க வரட்டுங்களா? உங்க வில்லேஜ் எப்படிங்க வைக்கிறது கண்ணே? இவிடத்தால இவிடத்தால.
அம்னியக்கா போனுங்க ஈமா. என்ன மானிஸ்டேஷன் அப்ளை பண்ணிட்டியா இல்லையா?
அட சாமி, அதைத்தான் அப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்
இன்னைக்கு எப்படி பண்ணிடுவேன்? அது மாதிரி டவர் பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்குது சாமி. இந்த வீடியோ போட்டாலுமே இப்படித்தான் டவுன்லோடே ஆகாது.
அப்படியே போற, அப்படியே அப்படியே சுற்றி மேலே ஓட்டு மேலே ஏறிக்கோ.
ஏங்கண்ணே உனக்கு இப்படியே? அக்கா எவ்வளவு சிரமப்பட்டு ஒரு யூடியூபர் ஆயிக்கிறேன், ஏன் எவ்வளவு சிரமப்பட்டு மானிட்டேஷன் அப்ளை பண்ண போறேன்.
ஆ
இப்ப போய் பார்த்து இப்படி எல்லாம் காமெடி பண்ணலாமா? சொல்லுவாங்களா?
சரி சரி சரி, காமெடி பண்ணல.
காமெடி மனசு சங்கடப்படாத கண்ணு.
சரி சரி, சங்கட்டப்படாது சங்கட்டப்படாது.
நானே இந்த மாதிரி லைவுக்கு இப்படித்தான் நடக்குமாக்கு, டவரே கிடைக்காது. நல்லா போயிட்டு இருக்கு, டக்குன்னு பார்த்தா டவர் எல்லாம் பண்ணிருந்த டவர்கார அண்ணனுக்கு நான் என்னதான் பாவம் பண்ணுனே தெரியல சாமி. இரு, எப்படியாவது இன்னைக்கு அப்லோடு பண்றோம். நாளைக்கு கண்டிப்பா வேற லெவல் அம்மனியக்கா நீ வேற லெவல்ல தான் பார்க்க போறேன்.
நீ பண்ணிக்கிட்டே இரு. வரட்டா? இது இப்போதைக்கு ந நடக்க.
அப்பாடா, ஐயோ இது என்ன முழங்காலு. அட கடவுளே, சேர்ல உட்காந்து போன போது கீழே விட்டுட்டு அப்பாடி சாமி. ஒரு வழி ஆயிடுச்சு, டவர் வந்துருச்சு. எப்படில டவர் வந்து, அட எங்க போனா போயிட்டாளா? அட டவர் வந்துருச்சுன்னு சொல்றதுக்கு போயிட்டாளே. எவ்வளவோ பிரச்சனைக்கு அப்புறம் தான் இப்படி பண்ணணும். ஆனா அதுக்குள்ள இப்படி ஆகி போச்சே, என்ன பண்றதுன்னே தெரியல. இதுக்காக என்ற வண்ணாடிக்கிட்ட எத்தனை திட்டு வாங்கியிருப்பேன், என்ற மாமியார்கிட்ட எத்தனை திட்டு வாங்கியிருப்பேன்.
அம்னியக்கா
ச்சே, ஒரே கஷ்டமா இருக்குது போ.
அம்னியக்கா
அட வா புள்ள,
என்ன அப்படியே உட்காந்து யோசிச்சிங்க, நடந்து யோசிச்சிங்க, இப்ப இன்னும் படுத்துக்கிட்டு பேசிட்டு யோசிச்சுட்டு இருக்கீங்க.
அது ஏன் கேக்குற புள்ள, ஒரு தப்பு நடந்து போச்சு புள்ள, ஒரு தப்பு நடந்து போச்சு.
என்ன தப்பு?
நானு கஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைபர் கொண்டு வந்தேன், கஷ்டப்பட்டு வாட்ச் அவர் கொண்டு வந்தேன், லைவ் எல்லாம் போட்டு வாட்ச் அவர் கொண்டு வந்தேன்.
ம் ஆமா ஆமா சரி.
மானிட்டேஷன் அப்ளை பண்ணனா
ஆமா கேட்கணும்னு நினைச்சேன். அப்ளை பண்ணது என்னாச்சு?
ஏன் கேக்குற?
சரி நான் கேட்கல, போட்டா?
அட இரு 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 கேட்டு போ.
ஆ சொல்லுங்க. அப்போ பண்ணீங்க, என்ன ஆகி போச்சு?
பண்ணனா அப்புறம் என்ன ஆகி போச்சு, நானு சரி கொஞ்சம் போன மாசத்துக்கு ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், சூப்பரான ஒரு ஷார்ட்ஸ் என்றத அதை எடுத்து இப்ப அப்லோட் பண்ணேன்.
சரி. ஆ சரி.
கடைசீட்ல யூடியூப்காரன் என்ன என்ன சொன்னாரு தெரியுமா?
சே நல்லபடியா தான் சொல்லியிருப்பாரு, அம்மணி வாழ்கன்னு சொல்லியிருப்பாரு.
அப்படி சொல்லலையே, அப்படி சொல்லியிருந்தா பரவாயில்லையே, மகராச நல்லா இருக்குன்னு அவருக்கு ஆள்ல கூட நான் விழுந்திருப்பனே.
வேற வேற என்ன சொன்னாரு?
ரீயூஸ் கண்டென்ட் சொல்லிட்டாரு பாப்பா. ஐயோ,
என்னது ரீயூஸ் கண்டென்ட்டா?
அட போட்டதையே திருப்பி திருப்பி போடக்கூடாதாமா, அது தெரியாம நான் போட்டுட்டு நான் பட்ட பாடு இருக்குதே. ஐயோ
அம்மணியக்கா நான் ஒன்னேன்னு சொல்லட்டா?
சொல்லு கண்ணு.
முதல்ல நீ கண்ணை தொட, புளிச்சு புளிச்சுன்னு போட்டு புளிஞ்சுக்கிட்டு இருக்காத.
சாமி, அதுக்காக எத்தனை கஷ்டப்பட்டிருக்கேன்னு தெரியுமா? உங்க மாமன் கிட்ட எத்தனை திட்டு வாங்கிக்கிறேன் தெரியுமா? ஏ நான் எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறேன் தெரியுமா? ஐயோ, எனக்கு அது நினைக்கும் போது இன்னும் வேலையா இருக்குது. ஒரு
அழுதது போதும், ஒரு நிமிஷம் மேலே எந்திரி சொல்றேன். எந்திரி.
சொல்லு கண்ணு, சொல்லு கண்ணு, சொல்லு சாமி, என்ன சாமி சொல்லு.
நீயே என்னன்னு சொல்லி யூடியூப் ஆரம்பிச்ச?
ம் நம்ம எப்படியாவது சாதிக்கணும், சம்பாதிக்கணும், நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கணும்னு நான் ஆரம்பிச்சேன் கண்ணு.
சரி அப்படின்னு சொல்லி தானே ஆரம்பிச்ச.
ஆமா கண்டிப்பா நிறைய பேர் அப்படித்தான் ஆரம்பிச்சுக்கிறாங்க.
அப்ப
நான் அவங்க நிறைய பேர்த்தோட வீடியோ எல்லாம் பார்த்தேன்.
ம்
திடீர் திடீர்னு பார்த்தா ஒரே மாசத்துல மானிட்டேஷனுங்கிறாங்க, ரெண்டே மாசத்துல மானிட்டேஷனுங்கிறாங்க, இவ்வளவு சம்பாரிச்சு அவ்வளவு சம்பாரிச்சுங்கிறாங்க. நான் அஞ்சு வருஷமா போராடிட்டு இருக்கிறேன், என்னால ஒண்ணும் முடியல. ஆனா என்னமோ நான் தப்பு பண்றேன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. நான் என்ன தப்புன்னு தெரியல கண்ணு. உனக்கு ஏதாவது விவரம் தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லு.
சொல்றேன் கேட்டுக்கோ.
சொல்லு சாமி.
நீ ஷார்ட்ஸ் போட்டதும் தப்பு கிடையாது, நீ லைவ் போட்டதும் தப்பு கிடையாது, சரியா?
சரி கண்ணு, சரி
உன்னோட ஷார்ட்ஸ்லயோ லைவ்லயோ நீ என்ன பெருசா பண்ணிருக்க போற?
சாமி. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, ஷார்ட்ஸ் போட்டங்காட்டி சப்ஸ்கிரைபர் வந்தாங்க, லைவ் போட்டங்காட்டி வாட்ச் அவர் வந்துச்சு.
சரி
இதை வச்சு நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ண அதுதான் இப்படி ஆகி போச்சு.
சரி. யாராவது வேலை செய்யாம சும்மா காசு கொடுப்பாங்களா?
அது எப்படி கொடுப்பாங்க? அதெல்லாம் யாரும் தர மாட்டாங்க.
அப்ப அப்ப நீ என்ன பண்ணணும் தெரியுமா?
சொல்லுங்கண்ணே.
எப்படி சம்பளம் வருது, காசு எல்லாருக்கும் எப்படி கிடைக்குதுன்னு உனக்கு முதல்ல தெரியுமா?
சாமி, நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிறைய பேர் சம்பாரிச்சிட்டு இருந்தவங்களோட இதெல்லாம் பேட்டியில பாத்துங்கன்னு, அதுல என்ன வீடியோ எல்லாம் போறதுனால விளம்பரம் வருதாமா, அந்த விளம்பரத்தை நம்ம யூடியூப்காரன்னு பணம் கொடுக்குறாராமா.
சரி சரி.
ஆ
அப்ப தப்பு எங்க நடக்குது அப்படிங்கறத நீ கண்டுபிடிச்சிட்டியா?
அட ஆமா உள்ள, சரியா சொன்னேன். நான் வெறும் ஷார்ட்ஸும் லைவும் இல்ல போட்டேன்.
அப்ப நீ எங்க சரி பண்ணணும்?
கரெக்ட் உள்ள, தப்பு என்ற மேலதான். ஐயோ, யூடியூப்காரன் மேல தப்பே இல்ல. ஏன்னா அவர் சரியா தான் சொல்லிக்கிறாரு. ஆனா நான் தான் தப்பு பண்ணிக்கிறேன். அப்ப நான் முதல்ல வீடியோ எடுக்கோனு.
அப்ப மாற வேண்டியது யாரு?
நான் தான் புள்ள.
அப்ப மாத்த வேண்டியது எதை?
அது என்னத்த
சரி, இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, இனிமே வீடியோல ஃபோக்கஸ் பண்ணு.
சொல்லு புள்ள. ம் கண்டிப்பா இனிமேலே இந்த அழுகில வேண்டாம் புள்ள. இப்பதான் தெளிவாயிக்குது. போ, இப்ப மனசு தெளிவாயிக்குது. இனி நம்ம என்ன பண்ண போறோம்? கண்டென்ட் கண்டென்ட் கண்டென்ட்டையே யோசிக்க போறோம்.
வீடியோ வீடியோ வீடியோன்னு எடுக்கிறோம்.
அதுல வீடியோல கண்டென்ட்ட குடுக்கறோம், கலக்குறோம், தட்டுறோம், தூக்குறோம், ஜெயிக்கிறோம்.
அக்கா அக்கா அக்கா, வீடியோ போடலான்னு சொன்னீங்களே.
ஆமா கண்ணு, வீடியோ போடணும் கண்டிப்பா.
சரி சரி, கண்டென்ட் யோசிச்சிட்டியா?
ஒரே ஒரு நிமிஷம் கண்ணு, துணி எடுத்து வச்சு போட்டு கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன்.
ஆ சொல்றியா?
சரியா? ஒரு ஒரு நிமிஷம் உட்காரு.
ஆ சரி. அக்கா,
இங்கேயும் வந்துட்டாளே.
என்ன பாத்திரம் விளக்கிட்டு இருக்கிற? கண்டென்ட் யோசிக்க சொன்னோன்னு.
ஆமா கண்ணு, கண்டென்ட் தான் யோசிக்கணும். செத்த நேரம் இரு, இது ஒரு தட்டை மட்டும் கழுவிட்டு வந்துடுறேன். எங்க போனாலும் ஒருத்தி தெரியாதனமா வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எங்க போனாலும் கண்டென்ட் யோசிக்கியா கண்டென்ட் யோசிக்கியான்னு கண்ட கண்டவங்க கொண்டாட கொடுத்துக்கிறான்.
சீக்கிரம் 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 வா, சீக்கிரம் வா.
ஆ வந்துட்டு வந்துட்டு வர வர கதவு உரம் தள்ளிடாத.
கண்டென்ட் தொற தொற தொற, சீக்கிரம் தொற.
என்னம்மா உனக்கு பிரச்சனை?
கண்டென்ட் கண்டென்ட் என்னாச்சு?
அடி பாவி மகளே, கண்ட இடத்துல வந்து கண்டென்ட் கண்டென்ட் அவன் வயிற்று வலியோட இருக்கிற பாத்ரூம் போயிட்டு வரேன்.
காக்கா கண்டென்ட் சொல்லிட்டு போக்கா.
அம்மா தாயே வெளியே வந்து கண்டென்ட் சொல்றமா, எனக்கு வயிறு அலாசுது, தயவு செஞ்சு போமா நீ அந்த பக்கம்.
அம்மனிக்கா அம்மனிக்கா
ஓ யாரா இந்த நேரத்துல?
அம்மனிக்கா
ஏமா ஏன் இப்படி வந்து பயன்படுத்துற?
அக்கா அக்கா கண்டென்ட்டுக்கா,
மணி பன்னெண்டு தானே ஆச்சு. அட சாமியே, ஏமா உனக்கு ஒரு தெரியாதனமா ஒன்றரை நான் சொல்லிட்டேன். நாளைக்கு காத்தால கண்டிப்பா நம்ம வீடியோ எடுக்கிறோம் சரியா? இப்ப எனக்கு கொஞ்சம் தூங்க விடுறியா?
கண்டென்ட் முக்கியம்க்கா.
ஐயோ, இவட தெரியாதனமா சொல்லிட்டு விடவே மாட்டேங்கிறாளே சாமி.
சரி சரி, கண்டென்ட்
தூங்கி எந்திரிச்சோன்னே நாளைக்கு காத்தால நம்ம கண்டென்ட் தான் பண்றோம் சரியா?
கண்டென்ட் பண்றோம்ல பண்றோம்ல.
பண்றோம் பண்றோம் பண்றோமா? பண்ணிடலாம். சூப்பரான ஐடியா. எவ்வள அட கண்டென்ட் கண்டென்ட் கேட்டிருந்தீங்களோ?
ம் ஆமாக்கா.
கண்டென்ட் ரெடி ஆயிடுச்சு.
சரி சரி சரி, ஆ ஆ ஆரம்பிக்கலாமே.
சூப்பரான ஒரு கண்டென்ட் பிடிச்சிக்கிறேன். இது வந்து நம்ம சிரிப்பா தான் கொண்டுட்டு போப் போறோம். இது நல்லபடியா வீடியோவா போட்டு புள்ளையா சுழி போட்டு ஆரம்பிப்போமா? கேமரா எடுக்க நீ ரெடியா?
நான் ரெடி.
பாக்குறதுக்கு நீங்களும் ரெடியா இருங்க. போலாமா? வாங்க. எனக்கு இல்ல எனக்கு இல்ல எனக்கு இல்ல அந்த சில்வர் பட்டன் எனக்கு இல்ல எனக்கு இல்ல சொக்கா எனக்கு இல்ல சொக்கா. ஐயோ யாருது?
அம்மணி, ஏன் என்னை அழைத்தாய்? நான் தான் சொக்கன் வந்துள்ளேன்.
சொக்கா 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 வந்துட்டியா சொக்கா? சொக்கா ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் போடலாம்னு நினைச்சேன் சொக்கா, அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க சொக்கா.
என் அழை எத்தமைக்கு காரணம் என்னவோ?
அது என்ன தெரியுமா சொக்கா? எனக்கு சில்வர் பட்டன் வேணும் சொக்கா, அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க சொக்கா.
திறமை இருந்தால் கண்டிப்பாக உன்னிடம் சில்வர் பட்டன் வந்து சேரும்.
அப்படிங்கிறீங்க?
கண்டிப்பாக.
சரி சொக்கா, எனக்கு சில கேள்விகளுக்கு பதில் தேவை.
கேள்விகளை நீ கேட்கிறாயா இல்லை நான் கேட்கட்டுமா?
ஐயோ, கேள்வியெல்லாம் நமக்கு பதிலெல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது. நான் கேள்வியே கேட்டு போடுறேன், நீங்க பதில் பதில் மட்டும் சொல்லி போடுங்க.
சரி, உன் கேள்விகளை தொடரு.
இதோ இப்பவே நான் கேட்க ஆரம்பிக்கிறேன். கேட்கட்டுமா?
கேள்.
பிரிக்க முடியாதது என்னவோ?
இன்டர்நெட்டும் யூடியூப்பும்.
பிரிய கூடாதது என்னவோ?
யூடியூப்பரும் சப்ஸ்கிரைபரும்.
சேர்ந்தே இருப்பது?
தம்மையிலும் டைட்டிலும்.
சேராமல் இருப்பது?
ஷார்ட்ஸும் வீடியோவும்.
சொல்லக்கூடாதது?
சப்போர்ட் பண்ணுங்க என்று.
வரே வா. சொல்லக்கூடியது?
Like and share and comment.
வரே வரே, வேற லெவல். பார்க்க கூடாதது?
பேட் கமெண்ட்ஸை.
Very nice. பார்த்து ரசிப்பது?
வியூஸும் வாட்சிங் அவர்ஸும்.
சூப்பர் சொக்கா. கலையில் சிறந்தது?
இயல், இசை, நாடகம்.
நாடகம் என்பது என்னவோ?
நடிப்பும் பாட்டும்.
சூப்பர் சொக்கா. நடிப்புக்கு?
அம்மணி.
அம்மனிக்கு?
யூடியூப்.
யூடியூபுக்கு?
வீடியோ.
வீடியோவுக்கு?
கண்டென்ட்.
ஆசைக்கு?
நீ.
கேமராவுக்கு?
நான்.
அட சொக்கா சாமி, ஆள விடு சாமி, நான் போயிட்டு வரேன். நீங்க ஒத்துக்கிறேன், கண்டிப்பா எனக்கு சில்வர் பட்டன் கிடைச்சிரு. சில்வர் பட்டன் சில்வர் பட்டன் தான். சீக்கிரம் வாங்குறோம், ஜெயிக்கிறோம், தூக்குறோம்.